அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்கள் அண்ணல் நபி புகழை அன்றாடம் படிப்போம் வண்ண குயில் ஓசையிலே. எங்கள் அண்ணல் நபி புகழை அன்றாடம் படிப்போம் வண்ண குயில் ஓசையிலே. எங்கள் எண்ணம் மகிழ்ந்தாட என்னாலும் படிப்போம் இன்பத்தமிழ் பாஷையிலே. எங்கள் எண்ணம் மகிழ்ந்தாட என்னாலும் படிப்போம் இன்பத்தமிழ் பாஷையிலே. இறைவேதம் ஓதித்தான் இதை நாளும் பேசித்தான். ஒன்றும் அறியாத மக்களுக்கு மறையோனை காட்டி தந்த அண்ணல் நபி, எங்கள் அண்ணல் நபி புகழை அன்றாடம் படிப்போம் வண்ண குயில் ஓசையிலே. மக்க நகர் மக்களுக்குள் வந்து பிறந்து அங்கு மாசு படிந்த மனம் தன்னை அறிந்து தக்கர் மலை ஹீரா குகை அதில் புகுந்து அங்கு தானும் தனியோனும் தனித்திருந்து. மக்க நகர் மக்களுக்குள் வந்து பிறந்து அங்கு மாசு படிந்த மனம் தன்னை அறிந்து தக்கமலை ஹீரா குகை அதில் புகுந்து அங்கு தானும் தனியோனும் தனித்திருந்து. இரவோடு இரவாக இறையோனை எண்ணி எண்ணி இகவாழ்வு எதுவென்று அறிந்தார்களே. உறவோடு உறவாடி உண்மையினை எத்தி வைக்க ஒருபோதும் ஒரு கூட்டம் விடவில்லையே. வண்ணஞ்சல் தூற்றலுக்கு வான்தூதர் சோரலையே. வல்லோனின் தூதை எத்தி வைத்து வெற்றி கண்ட அண்ணல் நபி, எங்கள் அண்ணல் நபி புகழை அன்றாடம் படிப்போம் வண்ண குயில் ஓசையிலே. எங்கள் எண்ணம் மகிழ்ந்தாட என்னாலும் படிப்போம் இன்பத்தமிழ் பாஷையிலே. தக்கர் துணை பக்கருடன் மக்கம் துறந்து அங்கு தானும் தோழருமே மதீனம் சென்று நிக்க மனம் கொண்ட மதீனாவும் நின்று மனமகிழ நபியை வரவேற்ததன்று.
தக்கர் துணை பக்கருடன் மக்கம் துறந்து அங்கு தானும் தோழருமே மதீனம் சென்று நிக்க மனம் கொண்ட மதீனாவும் நின்று மனமகிழ நபியை வரவேற்ததன்று. அன்சாரி தோழர்கள் அயவோடு தினையேற்று அருளாக அணி சேர்ந்து நின்றார்களே. முன்னு இறை தூதை முன்வைத்து வட்டமிட்ட முத்தா முஹாஜீர்கள் சேர்ந்தார்களே. வல்லோனின் பேரருளே பத்தாண்டு இடைவேளை மக்காவை வென்று வெற்றி கொடி நாட்டி தந்த அண்ணல் நபி, எங்கள் அண்ணல் நபி புகழை அன்றாடம் படிப்போம் வண்ண குயில் ஓசையிலே. எங்கள் எண்ணம் மகிழ்ந்தாட என்னாலும் படிப்போம் இன்பத்தமிழ் பாசையிலே. வஞ்சமக பாதகங்கள் பாலைவனத்தில் எங்கும் பரவி கிடந்ததே கோடிகணக்கில். வஞ்சமில்லா பெண் குழந்தை பிறந்த வீட்டில் அதை வதைத்து புதைத்தனரே மண்ணுக்கடியில். வஞ்சமக பாதகங்கள் பாலைவனத்தில் எங்கும் பரவி கிடந்ததே கோடிக்கணக்கில். வஞ்சமில்லா பெண் குழந்தை பிறந்த வீடில் அதை வதைத்து புதைத்தனரே மண்ணுக்கடியில். ஒரு பத்தி நூற்றாண்டு இருள் பெற்ற பூமியிலே 63 ஆண்டு நபி வாழ்விலே 23 ஆண்டு இறை தூதர் பொறுப்பிலே இருள் மண்ணை அருள் பொன்னாய் ஆக்கினரே. காபாவும் கல்புகளில் கட்சியிலை கூட்டங்கள் காபாவும் கல்பும் சுத்தம் செய்து வெற்றி கண்ட அண்ணல் நபி, எங்கள் அண்ணல் நபி புகழை அன்றாடம் படிப்போம் வண்ணக்குயில் ஓசையிலே. எங்கள் எண்ணம் மகிழ்ந்தாட என்னாலும் படிப்போம் இன்பத்தமிழ் பாஷையிலே. இறைவேதம் போதித்தான் இதை நாளும் பேசித்தான் ஒன்றும் அறியாத மக்களுக்கு மறையோனை காட்டித் தந்த அண்ணல் நபி, எங்கள் அண்ணல் நபி புகழை அன்றாடம் படிப்போம் வண்ணக்குயில் ஓசையிலே. எங்கள் எண்ணம் மகிழ்ந்தாட என்னாலும் படிப்போம் இன்பத்தமிழ் பாஷையிலே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.